இந்த ஜான் ஜெபராஜிற்கு தொடர்ந்து அகத்தியன் அவர்கள் ஆதரவு தெரிவிச்சுட்டு வர்றார். அவரும் இந்த மாதிரி சத்தியமறியாத சில்லற நபர்கள் பேசுவதை போல பாத்தீங்கன்னா இவரும் அந்த புத்தியிலேயே பேசி வர்றார். அவரிடத்துல சில மதிப்புகள் இருந்துச்சு. ஆனா இப்ப அவர் நடந்து கொள்கிற அந்த விதங்களை எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏன்னா இப்ப எங்கே அவர் அழைக்கப்பட்டு போய் ஒரு சபையில போதகம் பண்ணாலும் அது முழுக்க முழுக்க ஜாதி விஷயமாகவே பேசுகிறார். நானும் ஜாதிய வெறுக்கிறவன் தான். நான் ஜாதி பார்ப்பதில்லை, ஜாதி பார்க்கிறவர்களை ஊக்கப்படுத்துவதும் இல்லை. நானும் அதை எதிர்த்து சில வீடியோக்களை பதிவிட்டு இருக்கிறேன். ஆனா எப்போது பார்த்தாலும் இதே பேசுறதா? அப்ப எப்போது சுவிசேஷத்தை பேசுவது, எப்போது இயேசுவை பற்றி பேசுவது, எப்போது வசனத்தை குறித்து பேசுவது? எல்லாமே போதிக்கணும். கலந்துதான் ஒரு ஊழியன் இருக்கும்போது எல்லாத்தையும் நம்ம போதிக்கணும். கடிந்து கொள்ள வேண்டிய இடத்துல கடிந்து கொள்ளணும், அன்பு செலுத்த வேண்டிய இடத்துல அன்பு செலுத்தணும், சுவிசேஷம் அறிவிக்க வேண்டிய இடத்துல சுவிசேஷம் அறிவிக்கணும், பிறரை விமர்சிக்க வேண்டிய இடத்துல விமர்சனம் பண்ணணும், கள்ள ஊழியர்களை இனங்கண்டு காட்டும் போது அதை காட்டணும், எல்லாமே செய்யணும். எப்ப பார்த்தாலும் ஜாதிய பேச்சுதானா? முழுக்க முழுக்க அந்த ஜாதிய காரியத்திலேயே நிரம்பி இது வந்து ஊழியம் இல்லை. இப்படிப்பட்ட ஊழியத்தை வேதம் என்னைக்குமே நமக்கு அக்செப்ட் பண்ணவே இல்லை. பிரசங்கம் பண்ணும்போது சில வார்த்தைகளை சொல்லி அவங்களுக்கு என்ன செய்யலாம், ஆமா இதை குறித்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தலாமே ஒழிய எப்போது பார்த்தாலும் ஜாதிய ரீதியாகவே பேசிக் கொண்டிருப்பது, அதற்காக இயக்கம் நடத்துவது, அதற்காக ஊழியர்களை கேதர் பண்ணுவது, அதற்காக மீட்டிங் போடுவது, இது வந்து ஒரு கிறிஸ்தவத்தினுடைய இது ஒரு கரையாகவே அமைந்து விடுகிற காரியமாக தான் இருக்குது. தொடர்ச்சியாக அவர் செய்கிறார். அது மாத்திரமல்ல, தொடர்ச்சியாக ஜான் ஜெபராஜ் போன்றவர்களுக்கு ஒரு ஆதரவாக நிற்பதை போல பேசுகிறார். ஒருவேளை அந்த ஜான் ஜெபராஜ் தம்பிட்ட இவர் எதுவும் இது லம்பா இது அமௌண்ட்டுக்கு மட்டும் வாங்கி வச்சிருக்காரான்னு தெரியல, அப்படிதான் தெரிகிற மாதிரி இருக்குது. நான் சொல்றேன்னு வருத்தப்பட்டுக்கிறாதீங்க. ஐயா அகத்தியன் ஐயாவுக்கு எனக்கு எந்த விதத்துல நல்ல ஒரு நட்புறவு தான் இருக்குது. ஆனாலும் அவர் பொதுத்தளத்துல இப்படி ஒரு விஷயம் போடும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குது கிறிஸ்தவத்துக்கு. அவர் இப்ப இவர் என்ன சொல்ல வர்றாரு? இப்ப கிறிஸ்தவனம்னா என்ன அப்படிங்கிறத இவர் ஒரு தப்பான விதத்துல காட்டுவதை போல அங்க இருக்கிறது. அவர் சொல்ல வரும்போது மிகப்பெரிய ஒரு துர் உபதேசத்தை அங்க செய்கிறார். அதனாலதான் நாங்க கொஞ்சம் ஆதங்கமா பேச வேண்டியதா இருக்குது. என்ன துர் உபதேசம்னு கேட்டீங்கன்னா, ஏன் ஜான் ஜெபராஜ் இப்படிப்பட்ட விஷயத்தில் விழுந்து இப்ப தள்ளாடுறாருன்னு தெரியுமா? இப்படிப்பட்ட மனிதர்களை மீட்பதற்காக கடவுள் இதை அனுமதிக்கிறாராம். எப்படி 14 வயசு பெண்களை சின்ன குழந்தைகளையும் 17 வயசு சின்ன குழந்தைகளையும் அதுவும் தான் சபைக்கு வந்து அவங்கள அப்பா மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த சிறு பிள்ளைகள்கிட்ட இவர் கை வச்சு மோசமா வல்கரா நடந்திருக்கிறாரு. அத கடவுள் அனுமதிச்சாராம்.
இதுன்னு ஜான் ஜெபராஜ் தம்பி சிக்கின மாதிரி அல்லது எந்த சாக்கடையில போய் விழுந்தாரோ அந்த சாக்கடையில கிடக்கக்கூடிய மக்களை எல்லாம் இந்த லைட்டுக்குள்ள கொண்டு வரணும். இந்த நறுமண பூங்காவனத்துக்கு அழைத்து வர வேண்டுமானால் அந்த சாக்கடையில விழுந்தவனால தான் கொண்டு வர முடியும். நீங்க இப்ப கடவுள் மனித வடிவில வந்தாதான் இந்த மனுஷனை கடவுளை மாதிரி மாற்ற முடியுங்கிறதுனால தான் கடவுள் மனித வடிவில வந்தார். அதே மாதிரி சில சமயத்துல கடவுள் இந்த பாவத்திலே அவரை விழ வைத்ததுக்கு அனுமதிச்சதுக்கு காரணம் இருக்கும்.
இது கடவுள் அனுமதிக்கிறதா? முதலாவது கடவுள் அனுமதிக்கிறார்னு முதல்ல சொல்லலாமா இந்த மாதிரி ஒரு அருவருப்பான விஷயத்தை எல்லாம்? வேதம் சொல்லுது, சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. அவனவன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சோதிக்கப்படுகிறான். வசனம் ரொம்ப தெளிவா இருக்குது. இதெல்லாம் போய் கர்த்தருடைய காரியத்துக்கு ஒப்பிட்டு இவர் பேசுவது எந்த அளவுக்கு இவர் தேவனை அறியாமல் இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்துது. முன்னால ஒரு நல்ல ஒரு காரியத்தெல்லாம் இருந்தாரு. இன்னைக்கு இந்த ஜாதிய காரியங்களை எப்ப எடுத்து பயணம் செய்ய ஆரம்பிச்சாரோ டோட்டலா சத்தியம் அற்றுப்போன ஒரு நபராகவே இன்னைக்கு அகத்தியன் காட்சி அளிக்கிறார். அது என்ன சொல்ல வர்றாரு? அப்ப இவர் பாவத்துக்குள்ள இதெல்லாம் உளுந்து அனுமதித்தது என்னன்னா, இப்படிப்பட்டவர்கள் மீட்கும்படி கடவுளை வந்து இப்படி செஞ்சாரு அப்படியா? அப்ப கொலகாரனை மீட்க போறோம், ஒரு கொலகாரர்கள் மத்தியில நான் ஊழியம் செய்ய போறேன், ஒரு ஜெயில் கைதிகள் மத்தியில நான் ஊழியம் செய்ய போறேன்னா நான் ஒரு 50 கொலை இப்ப செஞ்சிருக்கணும், 50 கொலை செஞ்சிருக்கணும், ஒரு 100 வீட்டுல திருடி இருக்கணும். இதெல்லாம் செஞ்சா மட்டும்தான் அப்படிப்பட்ட மனிதர்களை என்னால் விடுதலையாக்க முடியுமா? எங்க படிச்சீங்க பைபிள்ல? எங்க படிச்சீங்க இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம்? எப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட வார்த்தைன்னு பாத்தீங்களா? அப்ப என்ன எல்லாரும் யோசிப்பாங்க, நம்ம இன்னைக்கு ஒரு தப்பு செய்யறோம் அப்படின்னா இவருடைய போதனை எப்படி மக்களுக்குள்ள கொண்டு போகும்? அப்ப நம்ம இப்போ தப்பு செஞ்சோம்னா சரி ஓகே, இந்த தப்பு வந்து கடவுள் அனுமதிச்சிருக்கிறாரு, நம்ம தொடர்ந்து செய்வோம், ஒரு காலத்துக்கு அப்புறம் கடவுள் என்னை விடுதலையாக்குவாரு, இப்பேற்பட்ட பாவம் செய்கிறவர்களுக்கு முன்பாக என்னை எடுத்து பயன்படுத்தி அவர்களை மீட்கிறதுக்கு என்னை பயன்படுத்துவாரு, அப்ப இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்யணும் போல. குடிகாரில் மீட்கணும்னா நான் ஒரு மொடா குடிகாரனா குடிக்கணும், அதெல்லாம் அனுபவிக்கணும், அதெல்லாம் விழுந்து கிடந்து நாசமா போய் அதுக்கப்புறம் எந்திரிச்சு வந்து குடிகாரர்கள் மத்தியில நான் என்ன செய்யணும், ஊழியம் பார்க்க போகணும். அப்ப வந்து கடவுள் ஏன் நம்ம என்னை குடிக்க வச்சிருக்கிறாரு, மொடா குடிகாரனா மாத்தி இருக்கிறாருன்னா குடிகாரர்களை மீட்டெடுக்கும்படி என்ன குடிக்க வைத்திருக்கிறார். அப்படியா? எங்கேயா இதெல்லாம் படிச்சீங்க? ஆண்டவர் சோதிக்கப்படுறவர்களுக்கு உதவி செய்யும்படி அவர் சோதிக்கப்பட்டாருங்கிறது அவர் எந்த பாவமே செய்யாதவராச்சே. அவர் என்ன பாவம் செஞ்சா சோதிக்கப்பட்டவரு? மனிதர்கள் தான் பாவம் செய்து சோதிக்கப்படுகிறார்கள். இயேசு கிறிஸ்து எந்த தவறுமே செய்யாமல் நமக்காக அவர் பாவமானார், சாபமானார். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி தேவன் நமக்காக சாபமானார். சோ அவர் எந்த குற்றமும் செய்யாமல் அவர் என்ன செய்கிறார், சோதிக்கப்படுறாரு. இங்கே அந்த வசனத்துக்கும் இப்படி தப்பு செய்யறவங்களுக்கு ஆதரவாக அதை புரட்டுவதும் எவ்வளவு பெரிய ஒரு புரட்டு உபதேசம் பாருங்களேன். ஏன் கண்மூடித்தனமாக இப்ப வந்து அகத்தியன் அவர்கள் ஜான் ஜெபராஜ் ஆதரிக்கிறான் தெரியுமா? என் அறிவுக்கு எட்டினது இதுதான் உண்மையாக இருக்க முடியும். ஏன் அப்படின்னா இப்போதைக்கு இந்த ஜாதியை எதிர்க்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு குறிப்பிட்ட ஜாதியானருக்கு விரோதமாக அகத்தியன் போய்கொண்டே இருக்கிறார். இப்ப அந்த குறிப்பிட்ட ஜாதியினர் பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட தவறு இருக்கான்னு கேட்டா எஸ், முற்றுமுடிய தவறு இருக்குது. அவங்க ஜாதியினர்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை, அவங்க ஜாதியினருக்கு மட்டும்தான் பான்சர், அவங்க ஜாதியினருக்கு மட்டும்தான் விளம்பரங்கள். ஏன்னா அந்த ஜாதியினருக்கு மட்டும்தான் இன்னைக்கு பெரிய பெரிய டிவி சேனல் வச்சிருக்காங்க, பெரிய பெரிய ஊழியர்களாக வளர்ந்து நிற்கிறாங்க. அப்ப என்ன செய்யறாங்கன்னா தங்களுடைய சொந்த அந்த ஜாதிக்குள்ளேயே அவங்களையே வளர்த்து விடுறது. இன்னைக்கு பாருங்க, எங்கு பார்த்தாலும் இந்த பிரபலமான ஊழியர்கள் அந்த குறிப்பிட்ட ஜாதியினராக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க மட்டும் தான் தூக்கி விடுவாங்க, அவங்கள மட்டும் தான் அவங்க ஜாதிக்குள்ளேயே தூக்கி விட்டு அவங்கள வளர செஞ்சுக்குவாங்க. இந்த ஒரு கேடுகட்ட செயலை அவர்கள் செய்து வருகிறார்கள். இது ஒரு கிறிஸ்தவத்தினுடைய மாண்பு அல்ல, இது கிறிஸ்தவத்துக்கு விரோதமான ஒரு காரியம் அவர்கள் செய்கிறார்கள், உண்மைதான். ஆனா அகத்தியனும் அதே போல் செய்யறதா? அவங்க அப்படி செய்யறாங்க அப்படிங்கிறக்காண்டி இவர் ஒரு தனி ரூட் எடுத்து ஒரு தனியா ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி இப்ப இவங்க வந்து அதே மாதிரியான காரியத்தை இவரு செய்யறாரு. இப்ப ஏன் இப்ப ஜான் ஜெபராஜ் இவர் ஆதரிக்கிறார்னா, ஜான் ஜெபராஜ் அந்த குறிப்பிட்ட சாதியினர் அல்ல, இவர் வேற சாதி. இவரே தன்னுடைய வீடியோக்குள்ள குறிப்பிட்டிருப்பார், எனக்கு அவங்க சாதிகிட்ட இருந்து எனக்கு வந்து பாதிப்பு ஏற்படுது, என் ஊழியத்துக்கு தடங்களாக அவர்கள் செயல்படுறாங்க, என் வளர்ச்சி அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றெல்லாம் ஈடன் டிவியில கூட அவரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அப்ப என்ன இவர் அகத்தியன் ஏன் வந்து கண்மூடித்தனமாக ஜான் ஜெபராஜ் ஆதரிக்கிறார்னா, அவர் விரோதிக்கிற ஒரு ஜாதியை சார்ந்தவர் ஜான் ஜெபராஜ் இல்லை. அப்ப இவருக்கு நம்ம ஆதரவா இருக்கணுங்கிறக்காண்டி ஒரு மட்டமான செயலை, ஒரு கிறிஸ்தவன் செய்யக்கூடாத ஒரு செயலை, ஒரு மீட்கப்பட்டவன் இருக்கக்கூடாத ஒரு இடத்திலே செய்யக்கூடாத ஒரு செயலை அகத்தியன் செய்து கொண்டிருக்கிறான். எனக்கு தெரிஞ்சு இதனாலதான் அகத்தியன் ஜான் ஜெபராஜ ஆதரிக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது நீங்க நுட்பமாக கவனிச்சு பார்த்தா நான் சொல்வது உண்மை என்றும் புரிந்து கொள்வீர்கள். ஆனால் இதுவும் கிறிஸ்தவத்துக்கு நல்லது கிடையாது. இப்ப அவர்களை குறை கூறுகிற இவரும் அதே தப்புல இருக்கிறார். ஜான் ஜெபராஜை விமர்சிக்க கூடாது, அது தப்புன்னு சொல்ற இவர் அகத்தியன் பல பேரை விமர்சிக்கிறார். ஏன்னா அவங்களும் அந்த சாதியில இருக்கிறவங்க இல்ல, இவர் எதிர்க்கிற சாதியில இருக்கிறனால அவங்களெல்லாம் இவர் வறுத்தெடுப்பார், கேலி கிண்டல் பண்ணுவாரு தங்களுடைய இதுல. ஆனா ஜான் ஜெபராஜனுடைய தப்பை சுட்டி காட்டுற மட்டும் வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுறாரு. இது என்ன மனநிலை ஒண்ணுமே புரியல. இது முதலாவது அகத்தியன் ஐயா சரிபடுத்தி கொள்ள வேண்டும். சாதி சாதி என்று இவர் ஒரு கிறிஸ்தவத்துக்கு ஒரு இழுக்காக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை தான் சொல்ல முடியும். இவர் ஒரு டீமை உருவாக்கி கொண்டு கிறிஸ்தவத்துக்குள்ள ஒரு மகா பெரிய குழப்பத்தை உருவாக்கிவிட, நான் வந்து அவங்க செய்யற தப்பு நான் சரி பண்ண போறேன், ஜாதி இருக்கக்கூடாது, சபைகளுக்குள்ள பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து ஒரு பெரிய மோதல் சண்டை உருவாக்கி விடுவாரோ என்கிற சூழல் தான் இன்னைக்கு இருக்கிறது. அதை எப்படி அன்போடு கையாண்டு அதை சரி செய்யப்பட வேண்டும் என்கிற ஒரு சத்தியம் நமக்கு தெரியணும் முதலாவது. அதையும் வேதாகமம் நமக்கு வழி நடத்துது. இந்த மாதிரி விஷயங்கள் சபைக்குள் இருக்கும் பொழுது நாம் அதை எப்படி கையாண்டு அதை சரி செய்ய வேண்டும் என்று வேதம் கற்றுக் கொடுக்குது. ஆனா இவர் வேதாகமத்துக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த செயல்பாட்டின் ஒரு விளைவு தான் பாத்தீங்கன்னா போக்சோ வழக்குல கைது செய்ய தேடிக்கொண்டிருக்கிற ஒரு நபருக்கு ஒரு மட்டமான ரீதியில சம்பந்தம் இல்லாம வேத வசனங்களை இதுக்கு ஆதரவாக கொண்டு வந்து இப்ப ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவு அளிச்சிட்டு இருக்கிறார். இவர் குறிப்பிடுற வசனங்கள்லாம் இந்த காரியத்துக்கு பொருந்தாதுங்க. இவர் சொல்றதெல்லாம் கரெக்டா வந்து யாருமே தப்பு செய்யலையா, இங்க எல்லாமே தப்பு செஞ்சவங்க தான், ஜான் ஜெபராஜ் மாட்டிக்கிட்டார் அவ்வளவுதான், நிறைய பேர் மாட்டாம இருக்கிறாங்க. அப்ப என்ன சொல்ல வர்றாரு? என்னையா நீங்க சொல்ல வர்றீங்க? அப்ப இருக்கிற கிறிஸ்தவம் பூரா இப்படி சின்ன சின்ன பிள்ளைகளை சீரழிச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்ல வர்றீங்களா?
அதனால எல்லாருமே குற்றம் செஞ்சவங்க தான். ஒரு சிலருடைய குற்றம் பெரிய குற்றமாக கருதப்படும், பெரிய குற்றமாக வெளியில தெரியும். அதை நான் முதல்ல சொன்ன பாத்தீங்களா, அவர் சிக்கினவர், நம்மெல்லாம் சிக்காதவர்.
நீங்க அப்ப சீரழிச்சிங்களா? அப்ப யாருமே யோக்கியம் இல்ல, ஜான் ஜெபராஜ் வந்து பப்ளிக்கா தெரிஞ்சிருச்சு, மத்தவங்க தெரியாம இருக்கிறாங்கன்னு நீங்க சொல்ல வர்றது என்ன அர்த்தத்துல சொல்ல வர்றீங்க? அப்ப எல்லா பயிலும் இந்த தப்புல இருக்கிறான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ? என்னையா நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? ஒண்ணுமே புரியல. நீங்க அப்ப எத்தனை பெண்களை சீரழிச்சீங்க? நீங்க சின்ன பிள்ளைகளெல்லாம் இப்படி வந்து சீரழிச்சீங்களா? ஒரு வார்த்தையை சொல்லும் போது கொஞ்சம் கவனமாக உச்சரிக்க வேண்டாமா? இந்த தவறான எண்ணமுடையவர்கள் தங்கள் தவறுகள் சுட்டி காட்டும் போது யாரு யோக்கியம், நீ மட்டும் யோக்கியமா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கு. பைபிள் சில விஷயங்களை எக்ஸ்ட்ரீமா போய் அதிகமாக நாம் தேவனுடைய பரிசுத்தத்தை நோக்க வேண்டும் என்பதற்காக சில வசனங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில ஒரு பெண்ணை நீ விபச்சார பார்வையோடு பார்த்தா கூட நீ இருதயத்திலே விபச்சாரம் பண்ணாயிற்று அப்படிங்கிறார். சகோதரனை நியாயமில்லாமல் நீ கோபித்து கொண்டால் நீ மனுஷ கொலைபாதகனா இருக்கிறாய் அப்படி எல்லாம் போதிக்குது. ஏன் அந்த அப்படி போதிக்குது? நாம் எல்லாரையும் நேசிக்கணும், யாரையும் இச்சையோடு பார்க்க கூடாது. அந்த சிந்தனையிலே கூட என் வாழ்க்கையில் பரிசுத்தத்தை கொண்டு வரும்படி வேத வாக்கியம் அப்படி ஒரு எக்ஸ்ட்ராவான போதனையை கொடுக்கிறது. எந்த மார்க்கமும் ஒரு சொல்லாத ஒரு போதனையை தேவனுடைய வேதம், இந்த பரிசுத்த வேதம் நமக்கு போதிக்கிறது. இது ஒரு மேன்மையான விஷயம். இதை எடுத்துக்கொண்டு ஒரு போக்சோ, ஒரு தப்பான விஷயத்தை சின்ன பிள்ளைங்களை சீரழிச்சவனுக்கு ஆதரவா கொண்டு போய் வைக்கலாமா முதல்ல? ஏன் இதுக்கு எதுக்காக ஏதோ ஒப்புறதுன்னு உங்களுக்கு தெரியலையா? யாரை காப்பாத்த நீங்க துடிக்கிறீங்க? நல்லா கவனிங்க. ஆண்டவரே இந்த மாதிரி விபச்சாரம் பாவம் செஞ்ச தாவீதை தப்ப விடல. தாவீதை என்னதான் மெச்சி கொண்டாலும் அவர் எப்படி நொறுக்குனாருன்னு பைபிள்ல பாரு, எப்படி நொறுக்குனாருன்னு பாரு. லோத்துவினுடைய 2 பிள்ளைகளும் தவறு செய்யும் போது 10 14 தலைமுறை மட்டும் எங்கிட்ட வரக்கூடாதுன்னு ஒதுக்குனவர் தான் தேவன். எந்த மாதிரியான கடினமான காரியம் அதையெல்லாம் அப்படியே பைபிள் எழுதி வச்சிருக்கு. மறைச்செல்லாம் தேவன் வைக்கல, யாருடைய பாவத்தையும் தேவன் மூடி வைக்கல. சில வசனங்கள் எவனுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ, இதெல்லாம் என்னன்னா கடவுள் மீண்டுமாக அவனுக்கு இரக்கம் பாராட்டுறதை குறிச்சு இருக்குது. சோ ஜான் ஜெபராஜுக்கும் இரக்கம் இருக்கிறதா? எஸ். தன் தவறை இப்போதாவது உணர்ந்து தன் பாவங்களை அறிக்கையிட்டு அதற்கான தண்டனை எனக்கு தாருங்கள் என்று தார்மீகமாக வரும் பொழுது நிச்சயம் கிருபையாய் தேவன் அவரை மன்னிப்பார். அவருக்கு பரலோகராட்சியம் இருக்குது. ஆனா நிச்சயமாக நான் அடித்து சொல்கிறேன், ஊழியம் செய்வதற்கு அவர் எலிஜிபிள் இல்லை. ஏன்னா அகத்தியனையா அதுல திரும்பவும் சொல்லியிருப்பாரு, ஜான் ஜெபராஜ் மீண்டும் எழும்பி வருவார், பயங்கரமாக மறுபடியும் ஊழியம் செய்வார், அதை நான் விசுவாசிக்கிறேன் அப்படிங்கிற. எப்பா நீங்க முதல்ல பைபிள் எடுத்து வாசிருக்கீங்களா? நீங்கள் ஒரு கிறிஸ்தவ போதகர் என்று பல சபைகளை உங்களை எடுத்து பயன்படுத்துறாங்க. கொஞ்சமாவது என்னைக்காவது பைபிள் எடுத்து வாசிருக்கீங்களா? பைபிள்ல இந்த மாதிரி தவறு செய்தவர்கள் ஊழியம் செய்யக்கூடாது என்று வசனம் சொல்லுகிறது. முதல்ல அதை போதிங்க. முதல்ல எந்த ஒரு காரணத்தை கொண்டும் இந்த மாதிரி ஒரு நபர்கள் ஊழியத்துக்கு திரும்ப வரவே கூடாது. அது வந்து ஊழியத்துக்கு ஒரு இழுக்கு. உடனே இருதயத்துலப்பா இதுக்கு அதுக்கு முடிச்சு போடாதீங்க. உலகத்தார் மத்தியில எல்லார் கண்முன்பாகவும் இந்த மாதிரி பாலியல் ரீதியாக விழுந்து போன ஒரு மனுஷன், பாவத்திலே விழுந்து போன மனுஷன் மீண்டும் கடவுள் மன்னிச்சு தேவனுடைய பிள்ளையா வாழலாம். அது யாருக்கும் எந்த ஒரு விஷயம் இல்லை. கடவுள் எந்த பாவத்தையும் மன்னிக்கிறார். அவரால் மன்னிக்க முடியாத ஒரு காரியம் என்பது இல்லை, கண்டிப்பா மன்னிக்கிறார். ஆனா ஊழியம்னு செய்யற வர்றதுங்கிறது அது வேற. அதுக்கு வேதம் என்னைக்கு அக்செப்ட் பண்ணல. மறுபடியும் ஊழியத்துக்கு எந்திரிச்சு வருவாராம் ஜான் ஜெபராஜ். எப்படியா எந்திரிச்சு வர முடியும்? வரக்கூடாது. ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரன் ஒரே மனைவியை உடைய புருஷனா இருக்கணும், தன் பிள்ளைகளை நன்றாய் நடத்துகிறவனா இருக்கணும், குற்றஞ்சாட்டப்படாதவனா இருக்கணும், முற்கோபம் இல்லாதவனா இருக்கணும், பொருளாசை இல்லாதவனா இருக்கணும், தேவனுடைய ஊழியத்தை ஆதாய தொழிலாக எண்ணாதவனாய் இருக்கணும். ஆனா இப்ப நான் சொன்ன அத்தனையுமே ஜான் ஜெபராஜ் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இன்ன வரைக்கும் மனம் திரும்பல. கரண்ட்லி இப்போது நான் இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்க வரைக்கும் அவர் தரப்பிலிருந்து எந்த ஒரு பகிரங்க மன்னிப்பும் கொடுக்கல. நல்லா கவனிங்க, யாருக்குமே தெரியாம தான் மட்டும் தப்பு செஞ்சதுக்கு நீங்க கடவுள்கிட்ட மட்டும் மன்னிப்பு கேட்டா போதும். ஊருக்கே தெரிஞ்ச ஒரு விஷயத்தை குறித்து எல்லாருக்கும் முன்பாகத்தான் மன்னிப்பு கேட்கணும், சரிங்களா? அதையும் வேதம் பதிவு செய்கிறது. ஸோ அகத்தியன் ஐயா, முதல்ல சத்தியத்தை வாசிட்டு வந்து முன்னால வாங்க. உங்க டிஆர்பிக்காண்டி எதையோ ஒன்றை வந்து பேசி மக்களை குழப்பி இப்ப இருக்கிற கொஞ்ச நெஞ்ச சமூகத்தை சீரழிச்சிடாதீங்க. நீ பாவம் செஞ்சா எதுக்கு பாவம் செய்யறேன்னு தெரியுமா? எதுக்கு? அது கடவுள் தான் உனக்கு அனுமதிக்கிறாரு. நீ அது பாவம் செஞ்சு போன போறதான் அந்த மாதிரி நபர்களை மீட்கிறதுக்கு உன்னை இந்த மாதிரிலாம் கேவலமான உபதேசம்லாம் பண்ணி கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற மானத்தை கெடுத்து விட்டுறாங்க தயவு செய்து. ஸோ மனம் திரும்ப வேண்டியவர்கள் மனம் திரும்புங்க. மறுபடியும் வந்து இங்க comment போட்டு கதறாதீங்க. சத்தியத்தின் அடிப்படையில எதா இருந்தாலும் பேசுங்க. சம்பந்தம் இல்லாம உங்களுடைய தவறுக்காக வசனத்தை எடுத்து சொருவிக்கிறாதீங்க. தப்பு செஞ்சவன் என்னமே கடவுளுடைய வார்த்தையை எடுத்து பயன்படுத்தி கொள்ளக்கூடாது. தப்பு செய்த ஒவ்வொரு மனிதனும் அவன் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணு என்ன? அறிக்கையிட்டு மனம் திரும்புவது. ஸோ அதுக்காண்டி வசனத்தை தூக்கி வச்சுக்கிட்டு நியாயப்படுத்துதல்ங்கிறது அதுவே ஒரு சரியான சுவாபம் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நான் இத்தனை வீடியோவும் எப்படியாவது இந்த கிறிஸ்தவ மார்க்கம் பரிசுத்தமா இருக்கணும், தூஷிக்கப்படாம இருக்கணும். நாம இப்படி விமர்சனம் பண்ணி இப்படி தப்பு செஞ்சவங்களை விமர்சனம் பண்றதுனால தூசிக்கப்படலை. ஏற்கனவே கிறிஸ்தவ மார்க்கம் ஜான் ஜெபராஜ் போன்றவரால் தூசிக்கப்பட்டு இருக்கிறபடினால்தான் இந்த விமர்சன வீடியோவே நம்ம பதிவு செய்யறோம்.
இதை பார்க்குறவன் என்ன செய்வான், பரவாயில்லப்பா இவங்க மார்க்கத்துல ஃபாதர் தப்பு செஞ்சா கூட தட்டி கேட்கிறாங்கப்பா அப்படின்னு தான் மக்கள் யோசிப்பாங்க. நான் ஒரு கிறிஸ்தவனா இருந்து இங்க வீடியோ போடும்போது, ஆனா நான் ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவா தெரிச்சேன்னு பாத்தீங்களா, என்ன செய்வாங்க ஊராரெல்லாம், பா இவங்க கூட என்ன தப்பு செஞ்சாலும் உள்ள மூடி மறைச்சிடுவாங்கப்பா, இவங்க வேசு அப்படிப்பட்டவர் போல அப்படின்னு தான் பேசுவாங்க, தப்பா தான் பேசுவாங்க. முதலாவது கொஞ்சம் காமன் சென்ஸோட சிந்திச்சு பாருங்க. தவறானவர்களை விமர்சிக்கிறதுனால் கிறிஸ்தவம் என்றைக்கும் பாதிக்கப்பட போறதில்லை. தவறானவர்களை ஆதரித்து ஆதரித்து கொண்டு வருகிறதுனால் அவர்கள் மனம் திரும்பாமலேயே அவர்களுக்கு நாம் துணையாக இருப்பதுதான் கிறிஸ்தவத்துக்கு என்றைக்கும் ஆபத்து. தொடர்ந்து இப்படி தப்பு செய்யுங்கள் நம்ம விமர்சனம் பண்ணா விட்டுட்டே போனோம்னா வச்சுங்களேன், இவர்களுடைய கூட்டம் பெருகி கொண்டே வரும். இது வந்து எல்லாருக்கும் ஒரு அச்சம் உண்டாகணும். ஜான் ஜெபராஜை போன்று யாரெல்லாம் இன்னைக்கு பாட்டு பாடி மக்களை ஏமாத்தி புகை போட்டு கண்ணா பின்னாடி ஹீரோயிசம் மாதிரி மேடையில காண்பிச்சு மற்றவர்கள் முன்பாக தான் வல்லமை படைச்சவன் மாதிரி காமிச்சு பொய்யான அற்புதங்களை செஞ்சு ஊரை ஏமாத்தி பெரியாளா இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் அண்டம் கட்டணும். கடவுள் இவனை மாதிரி கொண்டு வந்து நிப்பாட்டி விட்டுவாரு கண்டிப்பா. இப்ப கூட வட மாநிலத்துல என்ன செய்யற, பஞ்சாப்ல என்னமோ ஒரு பெரிய ஊழியர், மிகப்பெரிய ஊழியர் ஹெலிகாப்டர் தான் வந்து இறங்குவார். அவரும் இந்த மாதிரி ஒரு பெண் கேஸ்ல தான் இன்னைக்கு சிக்கப்பட்டு இன்னைக்கு புலர் ஜெயில அடைக்கப்பட்டிருக்கிறாரு, ஆயுள் கைதியா இருக்கிறார். எப்பேற்பட்ட நிலையிலே நீங்க தப்பு செஞ்சு உங்களுடைய டிஆர்பியை உங்களுடைய காரியங்களை உயர்த்தி கொண்டா வந்தாலும் கர்த்தர் சடுதியில என்ன செஞ்சிருவாரு, கீழே கொண்டு வந்து இறக்கி உங்களுக்கான தண்டனையை கொடுத்துருவாருங்கிறத மறந்துடாதீங்க. அது பகதர் சிங்காக இருந்தாலும் பரவாயில்ல, இங்க இருக்கிற ஜான் ஜெபராஜா இருந்தாலும் பரவாயில்ல, இவங்க எல்லாம் இந்த மாதிரி நபர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறாங்க. ஸோ ஜான் ஜெபராஜ் மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு மனம் திரும்புங்க.